நடந்து முடிந்த முயலை பிடிக்கும் டாஸ்க். அது நம்ம ப்ரொமோ பார்க்கும்போதே தெரிஞ்சுது. நிக்சனுக்கு மூணு பாயிண்ட்டு, மாயாவுக்கு ரெண்டு பாயிண்ட்டு, பூர்ணிமாவுக்கு ஒரு பாயிண்ட்டுன்னு. ஆனால் இதில் வந்து கேம் சேஞ்சர்னு ஒருத்தங்க இருப்பாங்களே, அந்த கேம் சேஞ்சர் நம்ம ராஜமாதா தான். அந்த ராஜமாதாவுக்கு அவங்க சொல்கிறாங்களே, நான் வந்து தினேஷ் மேலே எனக்கு கோவமே இல்லை. இந்த அம்மாவுக்கும் கோவம் இருக்குங்க. ப்ரோமோ போட்டோன்னே சில பேர் வந்து பொங்கிட்டு இருக்கீங்க. இது ஒரு ஃபேக் ஆன்ட்டிங்க. இது உண்மையாலே நான் சொல்கிறேன், விசித்ராவுக்கு அந்த தகுதியெலாம் கிடையவே கிடையாது. இன்னொன்று நான் உண்மையாலே சொல்கிறேன், மாயாவோ பூர்ணிமாவோ போய் விசித்ராவை கட்டி பிடிச்சி பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுக்கணுன்னா இந்த அம்மா தூக்கியிருக்கும். அந்த அளவு தான் அந்த அம்மாவுடைய எலிஜிபிலிட்டின்னு இன்றைக்கி புரிகிறேன். ஏன்னா இன்றைக்கி தினேஷ்க்கு வெற்றி பெறும் வாய்ப்பு இருக்கும்போது அவரை பின்னாடி இறக்கிட்டு பூர்ணிமாவை முன்னாடி இறக்குறாங்கங்க இவங்க. அப்போ விசித்ராவெல்லாம் ஆதரிக்க முடியாதுங்க. சில பேர் விசித்ரா ஃபேன்ஸ் வந்து என்னுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கிறதுக்காக என்னுடைய என்னால் விசித்ராவெல்லாம் ஆதரிக்க முடியாது. ஃபேக் ஆன்டி யார்? விசித்ராமா.